கசப்பில்லாத பாவக்காய் சாப்பிட்ருக்கீங்களா? சரி, சாப்பிட்ருக்க கூட வேண்டாம். கசப்பில்லாத பாவக்காய் பார்த்துருக்கீங்களா? சரி, பார்த்துருக்க கூட வேண்டாம். கசப்பில்லாத பாவக்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு பாவக்காயை பற்றி தான் இன்றைக்கி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். கசப்பில்லாத பாவக்காய், அது என்ன கசப்பில்லாத பாவக்காய்? பாவக்காய் அப்படின்னாலே பொதுவாக கசப்பு தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். கசப்பு இல்லாமல் ஒரு பாவக்காய் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. பாவக்காய் குடும்பத்தில் பாவக்காய் நிறைய வகைகளில் இருக்குது. அதாவது அதோடைய உருவத்தில், சைஸில், சுவையில் இந்த மாதிரி நிறைய வேறுபாடுகளில் இருக்குது. அப்படி ஒரு முக்கியமான பாவக்காயை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பழு பாகற்காய். இந்த பழு பாகற்காய்ங்கிறது பாவக்காய் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வகையான பாகற்காய். ஆனால் பாகற்காயிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இதோடைய செடி பார்க்கும்போது பாகற்காய் மாதிரியே இருக்கும். இதோட காயை பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு பாவக்காய் மாதிரியே தெரியாது. ஆனால் இது ஒரு வகையான பா பாகற்காய் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வகையான காய். இந்த காய் வந்து தஞ்சை பகுதியில், வேதாரண்யம் பகுதியில் ரொம்ப அதிகமாக புழக்கத்தில் இருந்திருக்கு. காடுகள்லையும் சரி, சமவெளியிலையும் சரி நல்லா வளரக்கூடியது. இதுக்கும் அடிப்படையாக நம்ம ஏற்கனவே அதலக்காய் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி கிழங்கை வச்சு வளரக்கூடியது தான். இந்த பாவக்காயில் நிறைய ஒரு சில மாற்றங்கள் இருக்குது மற்ற பாவக்காய்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது. அது என்னென்ன அப்படின்னா, முதல்ல இந்த பழு பாகற்காயை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த பழு பாகற்காய் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இயற்கை வேளாண்மையில் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு நூறு இடத்துக்கும் மேற்க மேலே ஸ்டால் நிறைய இடத்துல போட்டிருப்போம், அரங்குகள் அமைச்சிருப்போம். விதை திருவிழாக்களில் விதை திருவிழாக்களில் விதைகளை பார்க்க வரவங்க, கேட்க வரவங்க, வாங்க வரவங்க நிறைய நபர்கள், கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் பேர் வந்து பழு பாகற்காய் விதை இருக்கான்னு கேட்பாங்க. பழு பாகற்காய் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எனக்கு பழு பாகற்காய்னா என்னன்னே தெரியாது. அப்படி ஒரு காயை நான் பார்த்தது கூட கிடையாது. அப்போ அவங்கள்ட்ட இல்லை இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம தேட ஆரம்பித்தோம், இவ்வளோ பேர் கேட்குறாங்களே அப்படி ஒரு காய் என்ன அப்படின்னு தேடிட்டே இருக்கும்போது ரெண்டு மூணு இடங்கள்ல விதை கிடச்சிது. வாங்கிட்டு வந்து போடும்போது முளைப்பு திறன் இல்லை. அப்போ தான் அதை பற்றி ரொம்ப ஆழமாக சிந்திக்கும் போதும் யோசிக்கும் போதும் நிறைய நண்பர்கள்ட்ட கேள்விப்படும் போதும் இது தஞ்சாவூரில் வேதாரண்யம் பகுதியில் அதிகமாக பயிரிடப்பட்டிருக்கு, அதிகமாக மானாவாரியாக விளைஞ்சிருக்கு. ஆனால் எப்போ அப்படின்னா இதெல்லாம் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி. இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போது இதோடைய முளைப்பு திறன்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். நாங்கள் கிடைச்ச இடங்கள்லாம் விதைகளை வாங்கிட்டு வந்து போடும்போது அதோடைய முளைப்பு திறன் இருக்காது. அப்போ எத்தனையோ முறை இந்த பாவக்காய் விதை கிடச்சி வாங்கிட்டு வந்து போட்டுமே முளைச்சது கிடையாது. அப்போ இந்த பாவக்காய் நம்ம மொத மொதல் எங்கே நேரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் ஒடிசா போயிருந்தோம். அங்கே ஒடிசாவில் கோராபுட் அப்படிங்கக்கூடிய பகுதியில் பதினாறாவது ஆண்டு அங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரைபிள் பீப்புளை வச்சு ஒரு கொஞ்சம் பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் ட்ரைபிள்ஸ், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே பங்கேற்றிருந்தாங்க. ஒரு விதை திருவிழா. அந்த விதை திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபிள்ஸ்லாம் வந்து பார்த்தாங்க. அது கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அங்கே அந்த ஒடிசாவுடைய கலெக்டர்லாம் கூட அந்த நிகழ்வுக்கு வந்தாங்க. அப்போ அந்த நிகழ்வு முடிச்சுட்டு சாயந்தரம் அங்கே கோராபுட் மார்க்கெட்டுக்கு போனோம். மார்க்கெட்டில் அரிய காய்கறிகள் கிடைக்கும். இங்கே வந்து மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து நாட்டு ரகங்கள் அதிகமாக இருக்கும். அது நமக்கு அந்த விதைகள்லாம் நம்ம மீட்க முடியும். அதெல்லாம் நம்ம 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 பகுதி கொண்டுட்டு வர முடியும். மீட்க முடியுங்கிறத தாண்டி அதை நம்ம பகுதியிலையும் புழக்கம் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் அழைச்சிட்டு போனார். அந்த மார்க்கெட்டுக்கு போகும்போது பழு பாகற்காய் அப்போ தான் நேரில் முத முதல்ல பார்த்தோம். பழு பாகற்காய் அங்கே விதை கிடைக்கல, ஆனால் காய் மட்டும் இருந்தது. அப்போ அந்த காயை பற்றி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாகற்காய் வந்து கசக்காது அப்படின்னு சொன்னாங்க. கசக்காதுங்கிறத தாண்டி மானாவாரியாக நோய் தாக்குதல் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த பாகற்காய் செடி இந்த கிழங்கு இருந்ததுன்னா போதும் வளர்ந்துட்டே இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற பாகற்காய் செடியில் ஆண் பூவும் பெண் பூவும் ஒரே செடியில் காய்க்கும், ஒரே செடியில் பூக்கும். ஆனால் இந்த காய் அதிலிருந்து தனித்துவம் வாய்ந்தது, வேறுபட்டது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆண் செடி வேறு, பெண் செடி வேறு. அப்போ ஆண் செடி ஆண் பூக்களை மட்டும்தான் பூக்கும், பெண் செடி பெண் பூக்களை மட்டும்தான் பூக்கும். ஆண் செடி இல்லாத இடத்துல பெண் செடி இருக்குது அப்படின்னா சுற்றுவட்டத்தில் இதோட இது இல்லைன்னா அந்த காய்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ எப்போ நடவு செஞ்சாலும் ஆண் செடியும் பெண் செடியும் சேர்த்து தான் நடவு செய்யணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஆண் செடி பெண் செடி அப்படின்னா இது கிழங்கு மூலமாகவும் நடவு செய்யலாம். நம்ம அதலக்காய் மாதிரி கிழங்குகளையும் நடவு செய்ய முடியும். அப்போ இதை நம்ம எப்படி வேறுபாடு காண முடியும்னா, பூக்களை மட்டும்தான் வச்சு கண்டுபிடிக்க முடியும். அந்த கிழங்கை எடுக்கும்போது பூக்களை வச்சு தான் கிழங்குகள் எடுக்க முடியும். எப்போ அந்த அதலை சாரி நம்ம பழுப்பாகற்காய் நடவு செய்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கு பக்கத்தில் ஆண் கிழங்கும் நடவு செய்யணும், பெண் கிழங்கும் நடவு செய்யணும் அப்படிங்கிறது. இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காய் கிடைக்குமா நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த காயில் என்ன அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கசக்காது, பாவக்காய் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு காய், அதிகமான சத்துக்களை நிறைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட விதை கேட்குறவங்களா இருந்தாலும் காய் கேட்குறவங்களான்னு சொல்கிறாங்க. நாங்கள் வெளியில் விசாரிக்கும் போது பழுப்பாகற்காய் சாப்பிட சொல்கிறாங்க, அது சாப்பிட்டா சுகர் வந்து அதிகமாகாது, கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் அவங்க அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேருக்கு மேலே இந்த காயை கேட்கும்போது அதில் என்ன அப்படி இருக்குன்னு கேட்கும்போது அவங்களா சொன்ன தகவல்கள் இதெல்லாமே. அப்போது ஒரு வகையில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு முக்கியமான காய், பிரதானமாக பயிரிட வேண்டிய காய், அதிகமாக உணவில் எடுத்துக்க வேண்டிய காய். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஒரு காய் நடவு செய்கிறோம் காய்க்குது அப்படின்னா அது விவசாயிகள் மத்தியில் வரவேற்க வேண்டியது தான். அப்போ அந்த பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் இதை பயிர் செய்கிறாங்க. அரை ஏக்கர், கால் ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் பயிர் செய்கிறாங்க. இப்போ நமக்கு இந்த விதை கிடச்சிருக்கு. இதை நம்ம நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் நடவு செய்யறதுக்காக விதையும் கொண்டு வந்திருக்கிறோம், நல்லா காய வச்ச விதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், பழுத்து பழத்துலேருந்து எடுக்கப்பட்ட விதைகளும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த விதை, அதையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கடுத்து கிழங்கு, ஆண் கிழங்கும் கொண்டு வந்திருக்கிறோம், பெண் கிழங்கும் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக காய், அந்த காயுமே கொண்டு வந்திருக்கிறோம். அதை எப்படி நடவு செய்கிறோம், அதோடைய நடவு முறைகள் என்ன, பராமரிப்பு என்னங்கிறதையும் பார்ப்போம். எளிமையாக நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மற்ற அதலக்காய் எப்படி நடவு செஞ்சோமோ அதே மாதிரி நடவு செய்கிற சூழல் தான் இருக்கும். இப்போ இதை எப்படி நடவு செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காயை சுவைச்சு பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த காய் உண்மையிலே கசப்பு இல்லாமல் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. இப்போ இந்த அதலக்காய் மாதிரியே இது வந்து மதலக்காயும் பாவக்காய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு வகையான காய். இப்போ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா பாவக்காய் குடும்பத்தை சேர்ந்த பழு பாகற்காய். இந்த காய் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம தமிழகம் பகுதியில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில நபர்கள் தெரிஞ்சவங்க இதை பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாவக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் என்னென்னா பாவக்காவில் கொஞ்சம் கேப்பை விட்டு அதிகமாக தள்ளி தள்ளி முள்ளுகள் இருக்கும். இங்கே தொடர்ச்சியாக முள் இருக்கும். நம்ம இந்த அந்த திருநெல்வேலி பகுதியிலலாம் அந்த ரம்பூட்டான் பழம் பழமாக அதில் ஒரு பழம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, முள்ளு முள்ளாக இருக்குமே, அந்த மாதிரி இதில் முள்ளு முள்ளாக இருக்கும். இது கசக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இப்போ சோதிச்சு பார்த்துருவோம். எப்படி அப்படின்னா சாப்பிட்டு தான் பார்க்கணும். கசக்கலை மக்களே, உண்மையிலே கசக்கலை. நம்ம பச்சையாகவும் சாப்பிட முடியும், சமைச்சும் சாப்பிட முடியும். பாவக்காய் எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி நாம் இதை சமைச்சு சாப்பிட முடியும். உண்மையிலே கசக்கலை. அப்போ அந்த காய் ரொம்ப சுவையாகவும் இருக்குது, நம்ம பச்சையாகவும் சாப்பிட முடியுது. அரிதான இந்த மாதிரி பயனுள்ள சுவையான காய்கறிகளை நாம் எப்போவுமே இழந்துடக்கூடாது. அப்போ நம்ம வீட்டு தோட்டமோ அல்லது மாடி தோட்டமோ வச்சுருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான காய்கறிகள் வளர்க்க வேணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமே பராமரிப்பு இல்லை. இன்றைக்கி காய்கறிகள் விவசாயிகள் பயிர் பண்ணுறதுக்கு பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா பராமரிப்பு அதிகம், வேலைப்பாடுகள் அதிகம் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மாதிரியான காய்கறிகள் மானாவாரியாக விளையக்கூடியது, இயல்பாக இருக்கக்கூடியது, பூச்சி தாக்குதலை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது அப்படிங்கும்போது இதெல்லாம் ரொம்ப உதவிகரமாகவே இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இது புழக்கத்தில் இல்லை, மக்களுக்கு இதை பற்றின தகவல் கொண்டு சேரல. இப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம காண நம்ம தாயகம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவிடுவோம். இந்த காய் நீங்கள் எங்கேயும் க மார்க்கெட்டில் பார்த்தாலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் மார்க்கெட்டில் கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். திண்டுக்கல் பகுதியில் விளையிறதா சொல்கிறாங்க, அந்த சைடில் கிடைக்குமா என்னன்னு தெரியல. மற்றபடி இந்த காயை அதிகமாக நம்ம உற்பத்தி பண்ணியும் தாராளமாக சாப்பிட முடியும். இப்போ இந்த கிழங்குகள் எப்படி என்னங்கிறத நம்ம இப்போ தொடர்ச்சி அந்த காணொலியில் பார்ப்போம். இதான் பழு பாகற்காய். பாவக்காய் மாதிரியே இருக்கும், கிட்டத்தட்ட மிதிப்பாகல் மாதிரியே இருக்கும். ஆனால் அதிகமாக முள் இருக்கும். இப்போ இது அதோடைய கிழங்குகள். இந்த கிழங்குகளை எது ஆண் கிழங்கு பெண் கிழங்குன்னு பார்த்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நடவு செஞ்சு பூக்கிறத வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது எப்படி நடவு செய்யணுங்கிறத பார்ப்போம். இப்போ இது அதோடைய விதைகள், பழத்துலேருந்து எடுக்கப்பட்ட விதைகள். இது பாவக்காய் விதையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. என்னென்னா பாவக்காய் விதை கருப்பாக இருக்காது, இந்த விதை கருப்பாக இருக்குது. மற்றபடி அதில் ரேகைகள் வர மாதிரி இதுலேயுமே ரேகைகள் வருது. இது கொஞ்சம் உருண்டாக ரவுண்டாக இருக்குது. பாவக்காய் விதை கொஞ்சம் தட்டையாக இருக்கும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள். இப்போ இதை நம்ம எப்படி நடவு செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
பாகற்காய் நடவு செய்யறதுக்காக குழி எடுத்துருக்குறோம். ஒரு அடி ஆழம், ஒரு அடி அகலம். பொதுவாக நம்ம கொடி காய்கறிகள் ஊன்றோம் அப்படின்னாலே இந்த முறையை கடைபிடிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா கிழங்கு ரகங்கள் நடவு செய்யும்போது அந்த கிழங்கு உற்பத்தி நம்ம விதை உற்பத்தி மாதிரி, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய கிழங்கு வைக்கும். பழுப்புழுப்பு அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடியது நாலு கிழங்கு, நாலு கிழங்குக்கு தனித்தனியாக குழி எடுத்துருக்குறோம். இப்போ இதில் மக்கிய தொழு உரம் போட்டுட்டு நடவு செய்வோம். ஒரு முக்கால் குழி வர மாதிரி மக்கின தொழு உரம் ஒரு ஒரு குழியிலையுமே. முழுமையாக எருவு போட்டதுக்கப்புறம் அதில் ஏதாவது இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸோ இந்த மாதிரி ட்வைன்ஸோ ஏதாவது இருந்தது அப்படின்னா எடுத்துடணும். நெகிழி இல்லாமல் போட்டு அதில் ஃபுல்லாக மண். இப்போ இதுக்கு மேலே நம்ம கிழங்கு நடவு செய்ய போகிறோம். இந்த மாதிரி நாலு குழியுமே செஞ்சுட்டு எவ்வளோ கிழங்குகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த கிழங்குல கொடி இருக்குது, இந்த கொடியை மேலே வச்சு கிழங்கு மட்டும் இல்லை. இப்போ இந்த குழி மண் போட்டாச்சு. இப்போ இதில் இந்த கிழங்கு நடவு செய்ய போகிறோம். பெரிய கிழங்கா இருந்ததுன்னா நல்லா பெரிய ஓட்டையாக நல்லா குழியை நோண்டி அதுக்குள்ளே வச்சு மூடிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இது எவ்வளோ நாட்களில் பூக்குது, எவ்வளோ நாட்களில் காய்க்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். இப்போது விதைகளும் நடவு செய்ய போகிறோம். விதைகளும் ஒரு குழிக்கு வந்து அஞ்சு விதைங்கிற கணக்கில் நடவு செய்ய போகிறோம். இந்த விதை எல்லாமே நல்ல தேர்ச்சியாக இருக்குது. பழு பாகற்காயில் பார்த்தீங்கன்னா விதை நல்ல தேர்ச்சியாக இருக்குது. நம்ம இதே அதலக்காயில் பார்த்தீங்கன்னா இந்த விதை வந்து அதிகமாக தேர்ச்சி இருக்காது. அமுக்கணும் அப்படின்னா உடையும் அதலக்காயிலேருந்து எடுக்கக்கூடிய விதைகள். ஆனால் பழுப்பாகலேருந்து எடுக்கக்கூடிய விதைகள் நல்ல தேர்ச்சியாக இருக்குது. அப்போ ஒரு குழிக்கு அஞ்சு விதை. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா விதையை தேர்ந்தெடுத்து நடவு செய்யணும். தேர்ச்சி இல்லாத விதைகளும் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலரில் இருக்கிறதெல்லாம் பிஞ்சு விதை, தேர்ச்சி இல்லாத விதை. இந்த மாதிரி நல்ல கருப்பு கலரில் இருக்கக்கூடியது நல்ல தேர்ச்சியான விதை. ஒரு குழிக்கு அஞ்சு விதைங்கிற கணக்கில் நடவு செய்கிறோம். எப்பயுமே ஒரு விதை நடவு செய்கிறோம் அப்படின்னா அந்த விதையோட எடைக்கு மேலே மண் இருந்தால் போதுமான அளவு. ரொம்ப ஆழத்துலேயும் நடணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ லைட்டாக உள்ள அமுக்கி மேலே மண் போட்டுடுறோம். நல்லதுங்க. கடைசி வரைக்கும் நம்ம இதை எந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குது, எந்த அளவுக்கு காய்க்குது அப்படிங்கிற குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி. பழுப்பாகற்காய் ஹைலி மெடிசினல் வேல்யூங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, இல்லை அதிகமாக கிடைக்கிறது இல்லை, ரொம்ப ரேரானங்கிறதுனால என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு கிலோவை வந்து தெலுங்கானா பகுதியில் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.